வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக பொருளாளர் டி ஆர் பாலுவை குறுக்கு விசாரணை செய்ய அண்ணாமலை இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு வந்திருக்காரு. என்ன கேஸ் பின்னணி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலைக்கு எதிராக மான நஷ்ட வழக்கை டிஆர் பாலு தொடர்ந்திருந்தாரு. காரணம், dmk ஃபைல்ஸ் அப்படிங்கறத அண்ணாமலை வெளியிட்டார்ல, அந்த dmk ஃபைல்ஸ்ல டிஆர் பாலு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்திருக்காரு, அவர்கிட்ட பத்தாயிரம் கோடிக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரா. இதற்கு எதிராக தான் டிஃபமேஷன் கேஸை டிஆர் பாலு போட்டிருந்தாரு. இந்த கேஸ் விவகாரத்துல அண்ணாமலை டிஆர் பாலுவை குறுக்கு விசாரணை செய்ய இன்னைக்கு வந்திருந்தாரு. டிஆர் பாலு அவர்கள் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வரல, அவர் தரப்பு வழக்கறிஞர் தான் வந்திருந்தாரு. இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்திருக்குன்னா, அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞராக பால் கனகராஜ் அவர்கள் தான் ஆஜராயிருக்காரு. அண்ணாமலையும் கூட இருந்திருக்காரு. நீதி அரசர்கிட்ட அண்ணாமலை தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பால் கனகராஜ் அவர்கள் அடுத்த ஹியரிங்ல இருந்து அவர் வாதிட மாட்டாரு, நான் வாதிடுவேன், எனக்கு அவர் அசிஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காரு அண்ணாமலை. நீதிபதியும் பர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த வழக்கை எப்போ ஒத்தி வச்சிருக்காங்கன்னா, நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி இந்த கேஸை ஒத்தி வச்சிருக்காங்க. நவம்பர் பதினொன்னாம் தேதி அண்ணாமலை தான் வாதிட போறாரு. அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த dmk ஃபைல்ஸை நான் வெளியிடும் போது இது மாதிரி யாராவது திமுகவை சேர்ந்த யாராவது ஒருத்தங்க எனக்கு எதிராக கோர்ட்டுக்கு போவாங்க அப்படின்னு நினைச்சு தெரிஞ்சுதான் நான் dmk ஃபைல்ஸை வெளியிட்டேன். அவங்க கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நான் வந்து dmk ஃபைல்ஸை வெளியிட்டேன். கோர்ட்டில் வச்சு dmk உடைய ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் டிஆர் பாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அவருக்கு எவ்வளவு சொத்துக்கள் வந்து உயர்ந்திருக்கு, நைன்டீன் எயிட்டி டூல அவர்கிட்ட எவ்வளவு சொத்து இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவருடைய ஃபேமிலிக்கு எவ்வளவு சொத்து இருக்கு அப்படிங்கிறத ஒன்னொன்னா நீதிபதி முன்பாக நான் வந்து எடுத்து சொல்ல நான் ஆசைப்படுறேன். நவம்பர் பதினொன்னு அது வந்து நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை பேட்டி கொடுத்திருக்காரு. வாண்டடா வந்து சிக்கியிருக்காரு டிஆர் பாலு அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழக்க தொடுக்காம இருந்திருந்தா இப்ப இந்த பிரச்சனை இல்லை. அண்ணாமலைக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸை போட்டு அண்ணாமலையே வழக்கறிஞராக ஆஜராகிறாரு, வாதிடுறாரு. ஸோ ஒரு தரமான சம்பவம் நவம்பர் பதினொன்னு காத்திருக்கு. நவம்பர் பதினொன்னாம் தேதி டிஆர் பாலு வரலை அப்படின்னாலும் வாய்தா வாங்கினாலும் அடுத்து ஒரு டேட் போடுவாங்கல்ல, அடுத்தடுத்து வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் டிஆர் பாலு அவர்கள் ஆஜராகி தான் ஆகணும். அப்ப நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த பிரஸ் மீட்டு இன்னைக்கு பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவரு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுப்பாங்க அப்படின்னா அத்தனை போற நிப்பாட்டினேன் இத்தனை போற நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டா பாடிட்டு இருந்தாரு. அமைதிக்கான நோபல் பரிசு அவருக்கு கிடைக்கல. இருந்தாலும் இவ்வளவு பட்டும் திருந்தலைய குரு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு ட்ரம்ப்.
ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்குல்ல, பாகிஸ்தானை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க ஆப்கானிஸ்தானுடைய தாக்குதல்ல. இப்போ ட்ரம்ப் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, காசா போரை நிறுத்திய பிறகு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நடக்கும் போரை நிறுத்தப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. நீங்க பேசாம இருந்தாலே ரெண்டு மூணு நாள்ல அந்த போர் நின்றும். பாகிஸ்தான்ல சாப்பாடே இல்லைங்கிறாங்க, கோதுமை மாவு பாக்கெட்டே இல்லைங்கிறாங்க. அந்த அளவுக்கு பசி கொடுமையில பாகிஸ்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு நாள் மூணு நாள் விட்டாலே போர் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப் ஆயிரும். நான் நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல அமெரிக்கா உள்ள இன்வால்வ் ஆகுறது தான் இப்ப பதட்டத்தை ஏற்படுத்துது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் நான் முன்னாடியே சொன்னதுதான். என்னன்னா, ஸ்ரீசன் ஃபார்மா நிறுவனம் காஞ்சிபுரத்துல இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற மருந்தை தயாரிச்சாங்கல்ல, இந்த நிறுவனத்துல தயாரிக்கப்பட்ட அந்த மருந்தை சாப்பிட்டு தான் மத்திய பிரதேசத்துல இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்து போனாங்க. இப்ப ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு அந்த ஸ்ரீசன் ஃபார்மா நிறுவனத்துடைய ஓனரை கைது பண்ணிட்டாங்க. விசாரணை நடந்துட்டு இருக்கு. அமலாக்கத்துறை இப்போ அந்த உரிமையாளருடைய வீடையும் இந்த மருந்து நிறுவன ஆலை இருக்கு பார்த்தீங்களா, அதையும் இன்னைக்கு ரைடு நடத்திட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை இடி. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி இன்னொரு விஷயம் என்னன்னா, நவம்பர் பதினொன்னாம் தேதி அண்ணாமலை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் குறுக்கு விசாரணை செய்யறாருல, அதை லைவ் ஸ்ட்ரீமிங் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க. லைவ் ஸ்ட்ரீமிங்ல அண்ணாமலை டிஆர் பாலுவையோ இல்லை டிஆர் பாலு தரப்பையோ கேள்வி கேட்கறத பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு விருப்பம் தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.